விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி என்பது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சில உறவுகள் இந்த காலத்தில் சோதனைக்குட்படும். சிலர் உண்மையாக இருக்கிறார்களா அல்லது வெறும் சூழ்நிலை காரணமாக அருகில் இருக்கிறார்களா என்பதை காட்டும் நேரமாக இது மாறலாம். சிலருக்கு மனதில் வலி தரும் பிரிவுகள் கூட ஏற்படலாம். ஆனால் அது உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற பாரங்களை நீக்கி உண்மையான மனிதர்களை மட்டும் வைத்திருக்க சனி பகவான் செய்வது போல இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் ஒரு முக்கியமான உறவு மெதுவாக விலகும் சூழ்நிலை உருவாகலாம். இது முதலில் மனதிற்கு கஷ்டமாக இருந்தாலும் நீண்ட காலத்தில் அது உங்களுடைய மன அமைதிக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் நல்ல பாதையை உருவாக்கும். இந்த காலம் யார் உண்மையில் உங்களோடு நிற்கிறார்கள், யார் தற்காலிகமாக இருந்தார்கள் என்பதை புரிய வைக்கும் ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் முதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் சோதனை கொடுத்து வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் காலம் ஆரம்பமாகும். இந்த காலத்தில் நீங்கள் நினைத்தது உடனே நடக்காமல் தாமதமாகவும் உணர்வு வரும். சில நேரங்களில் உழைத்த பலன் உடனே கிடைக்காமல் மனதில் சோர்வு கூட வரலாம். ஆனால் இந்த ஒரு வருடம் முழுக்க சனி பகவான் உங்களை கீழே இழுக்க வரவில்லை, உங்களுடைய வாழ்க்கையை நிலையாக மாற்ற வருகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. தொழில் விஷயத்தில வேலை அழுத்தம் இருக்கும். மேலதிகாரிகள் அதிக வேலை கொடுப்பாங்க. நீங்க செய்த உழைப்புக்கு பாராட்டு தாமதமாக கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் நினைப்பது வரும். ஆனா அவசர முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையா இருந்தா வருடம் கடைசியில நிலை கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு பணம் வருவதில் தாமதம் இருக்கும். கொடுத்த பணம் திரும்ப வர லேட் ஆகும். முதலீடு செய்வதில் இருமுறை யோசிக்க வேண்டிய நிலை வரும். தேவையில்லாத செலவுகளை குறைத்தால் இந்த வருடம் பெரிய பிரச்சனை இல்லாமல் கடந்து போகும். உடல்நிலை விஷயத்துல உடல் சோர்வு, தூக்கம் குறைவு, மன அழுத்தம், நரம்பு டென்ஷன் மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கும். சரியான உணவு நேரம், தூக்கம், உடற்பயிற்சி இவை மிகவும் முக்கியம். குடும்பத்துல சில நேரங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும். யாராவது ஒருவர் மனசுல வைத்துக்கொண்டு பேசாமல் இருப்பது போல இருக்கும். அதனால தேவையில்லாத வாக்குவாதம் தவிர்க்க சும்மா இருக்க கற்றுக்கொள்ள வேண்டிய காலம் இது. ஒரு முக்கியமான உறவு மெதுவாக தூரமாகும் சூழ்நிலை வரும். இது திடீரென்று உடையும் பிரிவு மாதிரி இல்ல. மெதுவா பேசுறது குறைவாகும், புரிதல் குறையும். இதனால மனசு கஷ்டப்படலாம். ஆனா இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில யார் உண்மையா இருக்காங்கன்னு புரிய வைக்கும். பெண்களுக்கு இந்த ஒரு வருடம் மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்ப பொறுப்பு கூடும். வீட்டிலும் வெளியிலும் சமநிலை வைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். சில பெண்களுக்கு குழந்தை விஷயம் அல்லது குடும்ப நிலை குறித்து கவலை இருக்கும். ஆனா மன உறுதி இருந்தா எல்லாத்தையும் கடந்து வர முடியும். மாணவர்களுக்கு கவனம் சிதற வாய்ப்பு இருக்கும். படிக்க உட்காரும் போது மனசு வேற இடத்துக்கு போகும். அதனால தினசரி டைம் டேபிள் வச்சு படிச்சா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு எடுத்தா நல்ல முன்னேற்றம் காண முடியும். இந்த வருடம் முழுக்க சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கை அனுபவம் கத்துக் கொடுப்பார். செலவு கட்டுப்பாடு கத்துக் கொடுப்பார். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதையும் கற்றுக் கொடுப்பார். அதே சமயம் ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். மனசு உள்ளிருந்து வலிமை பெறும். அதனால இந்த ஒரு வருடத்தை பயப்பட வேண்டாம்.
சற்று பொறுமையா, சற்று நிதானமா இருந்தா வாழ்க்கை அடுத்த ஸ்டேஜுக்கு நல்லா தயாராகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாதத்திற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்கும் பலன்களில் ஒரு மாற்றம் மெதுவாக தெரியும் காலம் ஆரம்பமாகும். முன்பு இருந்த அழுத்தங்கள் கொஞ்சம் குறைந்தாலும் வாழ்க்கை முழுக்க சுலபமாகி விடும் என்று இல்லை. ஆனால் நீங்கள் ஏற்கனவே கற்றுக்கொண்ட அனுபவம் இந்த காலத்தில் உங்களுக்கு பலமாக இருக்கும். இந்த ஒன்றரை வருட காலத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையை நிலையாக மாற்றும் முக்கியமான காலமாக இருக்கும். தொழில் விஷயத்தில் முன்பு இருந்த தடைகள் மெதுவாக சரியாகும். வேலையிடத்தில் உங்கள் மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த பதவி உயர்வு அல்லது நல்ல பொறுப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். வேலை மாற நினைத்தவர்கள் இந்த காலத்தில் நல்ல வாய்ப்பு பெறலாம். ஆனால் அவசரமில்லாமல் யோசித்து முடிவு எடுக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு பண ஓட்டம் மெதுவாக மேம்படும். பழைய நஷ்டங்களை சரி செய்யும் வாய்ப்பு வரும். புதிய ஐடியா தொடங்கலாம். ஆனால் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருந்தால் நல்ல முன்னேற்றம் காணலாம். உடல்நிலை விஷயத்தில் முன்பு இருந்த சோர்வு, மன அழுத்தம் போன்றவை குறையும். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காமல் விட்டால் பழைய பிரச்சனைகள் திரும்ப வர வாய்ப்பு இருக்கும். மன அமைதி தேடும் எண்ணம் அதிகரிக்கும். ஆன்மீகம் அல்லது தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மெதுவாக அமைதி திரும்பும். முன்பு இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் நல்ல நிகழ்வுகள் நடக்கும் வாய்ப்பு இருக்கும். முன்பு விலகிய உறவு குறித்து மனதில் இன்னும் நினைவு இருக்கும். ஆனால் அதனால மனசு உடைந்து போகும் நிலை இருக்காது. அதற்கு பதிலாக அந்த அனுபவம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக மாறும். இந்த காலத்தில் புதிய நல்ல மனிதர்கள் உங்க வாழ்க்கையில் வர வாய்ப்பு இருக்கும். உண்மையான ஆதரவு தரும் உறவுகள் உருவாகும். பெண்களுக்கு இந்த ஒன்றரை வருட காலம் மன உறுதி அதிகரிக்கும் காலமாக இருக்கும். குடும்ப பொறுப்பை நிதானமாக சமாளிக்க முடியும். வேலை செய்யும் பெண்களுக்கு முன்னேற்ற வாய்ப்பு வரும். சிலருக்கு சொத்து அல்லது சேமிப்பு அதிகரிக்கும் சூழ்நிலை வரும். குடும்பத்தில் பெண்களின் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு இந்த காலம் நல்ல கவனம் கிடைக்கும் காலமாக இருக்கும். முன்பு இருந்த கவலை குறையும். படிப்பில் முன்னேற்றம் காண முடியும். போட்டித் தேர்வு எழுதுபவர்கள் நல்ல முடிவு பெற வாய்ப்பு இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் வாழ்க்கையை தெளிவாக பார்க்க கற்றுக்கொள்வீர்கள். செலவு கட்டுப்பாடு, பொறுமை, நிதானம் போன்ற குணங்கள் உங்கள் வாழ்க்கையை நிலையாக மாற்றும். சனி பகவான் இந்த காலத்தில் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்து தள்ளாமல் நீங்கள் எடுத்த பாதையை சரியான திசைக்கு கொண்டு செல்ல உதவும் சக்தியாக இருப்பார். அதனால் இந்த ஒன்றரை வருடத்தை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நிலை, மதிப்பு, மன அமைதி ஆகிய மூன்றையும் மெதுவாக பெறும் நல்ல வாய்ப்பு இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு மார்ச் மாதத்திற்கு பிறகு வரும் இந்த ஒன்றரை வருட காலத்தில் சனி பகவானின் தாக்கம் மெதுவாக சமநிலைக்கு வரும் நேரமாக இருந்தாலும் வாழ்க்கையில் முழுமையான அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் ஆன்மீக நம்பிக்கை மற்றும் பரிகாரம் மிகவும் உதவும். இந்த காலத்தில் சனி பகவானை மனதார நினைத்து வழிபடுவது நல்ல பலனை கொடுக்கும். சனிக்கிழமை அன்றுக்கு காலையில் எழுந்து எள் எண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யலாம்.
முடிந்தால் காகங்களுக்கு உணவு வைப்பது, ஏழை மக்களுக்கு உதவி செய்வது, முதியவர்களுக்கு உதவி செய்வது போன்ற நல்ல செயல்கள் சனி பகவானின் அருளை பெற உதவும். திருநள்ளாறு சனி பகவான் கோவில் அல்லது உங்கள் அருகிலுள்ள சனி பகவான் சன்னதியில் சென்று பிரார்த்தனை செய்வதும் நல்ல மன அமைதியை தரும். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஓம் சம் சனையே நம் அல்லது ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சனையே நம் தமன் போன்ற சனி மந்திரங்களை சொல்லுவது மன வலிமையை அதிகரிக்கும். இந்த பரிகாரங்கள் வாழ்க்கையில் வரும் தடைகளை குறைத்து மன உறுதியை அதிகரிக்க உதவும். இந்த முழு சனி காலம் உங்களுக்கு வாழ்க்கையின் உண்மை மதிப்பை புரிய வைக்கும் ஒரு பாடமாக இருக்கும். சில நேரங்களில் நடந்த பிரிவுகள், கஷ்டங்கள், மனவேதனைகள் எல்லாம் ஏன் நடந்தது என்று நீங்கள் பின்னால திரும்பி பார்க்கும் போது புரியும். சனி பகவான் எப்போதும் தண்டிக்க மட்டும் வரமாட்டார். வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தவும் உண்மையான பாதையில் நிறுத்தவும் வருவார். இந்த காலம் முடியும் போது நீங்கள் மனதிலும் வாழ்க்கையிலும் முன்பை விட வலிமையானவராக இருப்பீர்கள். பொறுமை, கட்டுப்பாடு, நிதானம் இந்த மூன்று விஷயங்களை இந்த காலத்தில் கற்றுக்கொண்டால் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நல்ல முறையில் செல்லும். எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை, எந்த துன்பமும் முடிவில்லாமல் நீடிக்காது. சனி பகவான் கொடுக்கும் சோதனை முடிந்த பிறகு நல்ல பலன்கள் வரும் என்பதில் நம்பிக்கை வைத்து முன்னேற வேண்டும். இந்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கட்டும். உங்கள் வாழ்க்கை நல்ல பாதையில் செல்லட்டும். சனி பகவான் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும். உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கட்டும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக மாறட்டும். உங்கள் மனதில் அமைதி நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம்.